30 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பழைய நினைவுகளை நினைவூட்டும் வகையில் மாணவர்கள் ஆசிரியர்களிடம் பிரம்பால் அடிவாங்கிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள கருங்குழியில் இயங்கி வரும் CSI நடுநிலைப் பள்ளியில் 1993, 1994ஆம் ஆண்டு படித்த 8ஆம் வகுப்பு மாணவர்கள் 30 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பள்ளியில் நடைபெற்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதில் 93, 94ஆம் ஆண்டு படித்த 30 மாணவ மாணவிகளில் 25 பேர் கலந்து கொண்டனர். இவர்கள் படித்த பள்ளிக்கு சொந்த செலவில் ரூபாய் 2 லட்சம் செலவில் பள்ளிக்கு புது வர்ணம் தீட்டியும், குடிநீர் குழாய் வசதி செய்து கொடுத்தும் மற்றும் பள்ளி வகுப்புகளுக்கு டைல்ஸ் தரை போட்டும் கொடுத்துள்ளனர். முன்னாள் மாணவர்கள் சந்திப்பில் முன்னால் இருந்த பள்ளி ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். அப்பொழுது பள்ளி மாணவர்கள் தங்களின் பழைய நினைவுகளை நினைவூட்டும் வகையில் ஆசிரியர்களிடம் கோரிக்கையாக வைத்து தாங்கள் பிரம்பால் அடி வாங்கியதை நினைவூட்டும் வகையில் கையை நீட்டி பிரம்பால் அடி வாங்கினர். மேலும் காதை திருகியும் ஆசிரியர்கள் பழைய நினைவுகளை நினைவூட்டினர். இது முன்னாள் மாணவர்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதில் மாணவ மாணவிகள் ஆனந்த கண்ணீரில் நனைந்தனர்.